ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து கருவாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு கருவாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் பிடிக்கும். ஸோ இது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், அதாவது வந்து தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு ரொம்ப ஃபேமஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம டேரெக்டாக தான் போய் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்கு டேரெக்டாக வந்துடும். ப்ளே ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி கருவாடுன்னு சொல்லிட்டு ஆப் அவைலபிள் இருக்குது. ஆப்பை வேணால் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த கருவாடு எனக்கு வந்திருக்கக்கூடிய கருவாடு வந்து நான் அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கான்னு கேட்டால் எஸ், அவைலபிள் இருக்குது. ஸோ நமக்கு கொரியர் மூலியமாக பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. நமக்கு பேக்கிங் பாருங்கள் எந்த அளவுக்கு பக்காவாக இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த விதமான டேமேஜுமே கிடையாது. பக்காவாக நமக்கு பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு 4 பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பேக் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தூத்துக்குடி கருவாடு பக்காவாக நமக்கு பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து நெத்திலி கருவாடு. இந்த நெத்திலி கருவாடு நிறைய பேருக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டான ஒன்றா இருக்கும். அது தலையை ரிமூவ் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்கருவாடு. இந்த வாழைக்கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப தரமாக இருக்கும். ஸோ இந்த வாழைக்கருவாடும் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குழம்புல யூஸ் பண்ணுற மாதிரியான கருவாடும் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே நமக்கு வந்திருக்கு. Totally 4 different types of karuvadu தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அவங்கள்ட்ட ஏராளமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கருவாடு வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்க அங்கேயே தான் தூத்துக்குடியே போய் வாங்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா தூத்துக்குடி பொறுத்த வரைக்கும் கருவாடு ரொம்ப ஃபேமஸ், உப்பு அங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
நம்ம ஆர்டர் பண்ண கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்துருச்சு.
இந்த கருவாடை வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஐ மீன் டோர் டெலிவரினா கொரியரில் உங்களுக்கு வந்துடும்.
சிங்கிள் பீஸ்.
ஸோ நீங்கள் போயிட்டு வந்து கொரியர் ஆஃபீஸ்லேருந்து மட்டும் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும்.
இது வாழைக்கருவாடு, நெத்திலி கருவாடு.
கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு தேவையான கருவாடுகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் ஆப்பும் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டும் விசிட் பண்ணி பாருங்கள். வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.